இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்த நம்மளோட தண்ணீர் பழம் அவர்கள் வந்து தகுதி தராதாரம், தகுதி தராதாரம், எனக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு, இங்க இருக்க குறிப்பிட்ட சில கண்டஸ்டன்ட், எப்படி எல்லாருக்குமே இல்லை நண்பர்களே, தண்ணீர் பழம் வந்து எல்லாரையும் பார்த்து தகுதி தராதாரம்னு பேச மாட்டாப்ல. குறிப்பிட்ட ஒரு சில பேர், முக்கியமா ரம்யா ஜோ மாதிரியோ இல்ல கானா வினோத் மாதிரி ஆளுங்களை பார்த்து அவங்களோட பின்புலத்தை வைத்து உனக்கு தகுதி தராதாரம் இல்லை, தகுதி தராதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்னப்பா மீனிங்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வீடியோ முழுசா பாருங்க, உங்களுக்கே ஒரு புரிதல் ஏற்படும். சேனலை புதுசா பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தகுதி தராதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஜோவை பத்தி பேசுறதுக்கான காரணம் என்ன? நார்மல் கான்வர்சேஷன் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள நடக்குது. அங்க எல்லாரும் சரிசமம் தான். எப்படி வாட்டர்மெலன் ஒரு கண்டஸ்டண்டோ அதே மாதிரி ரம்யா ஜோ ஒரு கண்டஸ்டன்ட் தான், கானா வினோத் ஒரு கண்டஸ்டன்ட் தான். பட் ஆனால் இவங்கள்ட்டலாம் பேசும்போது இவர் வந்து ஒரு கேவலமான ஒரு தோணியில உனக்கு என்ன தகுதி இருக்கு, உனக்கு என்ன தராதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கான காரணம் அவங்க பின் அவங்களோட வேலைகளா இருக்கட்டும், அவங்க கடந்து வந்ததை அவங்க ஊரா இருக்கட்டும், இதெல்லாம் மீன் பண்ணி அவங்களோட இருக்கிற அந்த இருப்பிடம் இதெல்லாம் மீன் பண்ணி தான் இந்த ஆளு தகுதி தராதாரத்தை பத்தி பேசுறாரு. சரி ஓகே, தகுதி தராதாரத்தை பத்தி பேசுறாரு, இவருக்கு என்ன தகுதி தராதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா, இவருக்கு பாதி வயசு, ஆல்மோஸ்ட் இவருக்கு வந்து ஒரு 40 இயர்ஸ் இருக்குமா. இவரை விட பாதி வயசு கம்மியான, 20 வயசு கம்மியான அரோரா கிட்ட போயிட்டு கிஸ் கேட்கிறார்ல, இதுதான் இவரோட தகுதி தராதாரம். அவரோட கூந்தலை மோந்து பார்த்துட்டு, ஓ பெண்களின் கூந்தல் ரொம்ப மனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பொண்ணு வயசு இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு ரொமான்ஸ் பண்ண ட்ரை பண்றாருல, இதுதான் இவரோட தகுதி தராதாரம். அதாவது 20 நாட்களா கிட்டத்தட்ட பிக்பாஸ் சீசன் ஆரம்பிச்சு 20 நாட்கள் இருக்குமா, இந்த 20 நாட்களும் தாங்கிட்ட அண்ணன் அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு கூட பேசிட்டு இருந்த தான் ஊருக்கார பொண்ணு, எப்ப பார்த்தாலும் தங்கச்சி தங்கச்சின்னு பேசிக்கிட்டு ஒரு பொண்ணுகிட்ட போய் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா, நீ ஏன் வெளியில், அதாவது அக்கா தங்கச்சிக்கிட்டே இவர் சொல்றாரு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா, சரி வெளியில் நீ கல்யாணம் பண்றது என்னை நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாத்தீங்களா. இதுதான் இவரோட தகுதி தராதாரம். மாற்று கருத்து 1000 இருக்கலாம். கனி மற்றும் எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரும் வந்து நமக்கு வந்து ஏதாவது கன்னிங்க மாறுறாங்க, அப்படி இப்படி அன்புங்க அப்படி இப்படின்னு என்ன வேணா சொல்லலாம். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒரு பாண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு அக்கா தம்பி அப்படிங்கிற ஒரு பாண்ட். நீ எந்த இடத்துலயுமே அவங்க தவறா பேசியோ நடந்தோ நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு அக்கா தம்பியா இருக்கக்கூடியவங்க வந்து ஹக் பண்றதை கூட காம வெறியில பார்க்கிற ஒரு இதுதான் இவரோட தகுதி தராதாரம். இதை நேற்று நீங்க பார்த்துருப்பீங்க, நீ ஹக் பண்றது எனக்கு வந்து இதுவா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிருப்பார்ல, இதுதான் இவரோட தகுதி தராதாரம். ரெண்டு பெண்கள் ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சிட்டு இருக்கும்போது எல்லா ட்ரெஸ்ஸையும் கழட்டி போட்டு அப்படியே வெறும் மேலோட அங்கிருந்து அந்த கடல் ஆமை வந்து விழும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து விழுந்து அங்க இருக்கவங்களை பயமுறுத்துறது தான் தகுதி தராதாரம். பல லட்சம் மக்கள் குழந்தைகள் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஷோவில் ஆக்வேர்டா, அதாவது நம்மளோட பார்வதி, அதாவது வாட்டர்மலோட தங்கை சொன்னாங்க பாத்தீங்களா, இன்டிமேட்டா ஏதோ ஒன்று சொன்னாங்க, எனக்கு கூட அந்த வார்த்தை புரியல, உறுத்தலா இருக்கான் அந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு நிற்கும் போது. அந்த மாதிரி இந்த நேஷனல் டெலிவிஷன் நடக்கிற ஒரு ஷோவில் ஷர்ட்டை கழட்டிட்டு காமிக்கிறார்ல, இதுதான் இவரோட தகுதி தராதாரம். பெண்கள்கிட்ட தப்பா நடந்துக்கிறதா இவரோட தகுதி தராதாரம். இவரு மற்றவங்களோட தகுதி தராதாரத்தை பத்தி அடிக்கடி அடிக்கோடிட்டு பேசுகிறார். அதுதான் ப்ரோமோ 1ல வந்திருக்கு. இத வீக்கெண்ட்ல VijaySethupathi கண்டிச்சிருக்கணும். ஏன்னா இந்த ஆள் வந்து இந்த வாரம் மட்டும் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணல. இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்தே பல பேரை பார்த்து, பல பேர்ல குறிப்பிட்ட ஒரு சில பேரை அவங்களோட பின்புலத்தை மையப்படுத்தி, உனக்கு என்ன தகுதி தராதாரம் இருக்கு, நான் எவ்வளவு பெரிய தகுதி தராதாரம் உள்ள வந்துருமா, நான் எவ்வளவு பெரிய நல்லவன் தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய உத்தமன் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுதே VijaySethupathi வீக்கெண்ட்ல கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? அது என்ன சார் VijaySethupathi சார்ட்ட கேட்கிறேன், வாட்டர் மெலனை பார்த்தா மட்டும் ஒரு சாஃப்ட் கார்னர் எங்கிருந்து உங்களுக்கு வருது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவர் ஒன்றும் இன்னசென்ட்லாம் கிடையாதுங்க, இன்னசென்ட்லாம் கிடையவே கிடையாது. இன்னசென்ட் மாதிரி ட்ரீட் பண்றங்கிற பேர்ல உங்க ஊருக்காரவர் அப்படிங்கிறதுனால சப்போர்ட் பண்றீங்களோ? சீரியஸா அப்படிதான் தோணுது. அதை பார்க்கும்போது ஓ உங்க ஊருக்கு இப்ப பார்வதி வாட்டர் மெலன்லாம் ஒரே ஊருங்கிறதுனால ஒரு பாண்டிங்ல இருக்காங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் என்ன தவறு செய்தாலும் பெருசா கண்டிக்க கூடாது, ஏதோ மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக வந்து செல்லமாக தட்டுமோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா அவங்கள வந்து பட்டும் படாத மாதிரி கேட்கிற மாதிரி எனக்கு தோணுது. VijaySethupathi வீக்கெண்ட்ல இதை வந்து ரொம்ப கிளியரா அட்ரஸ் பண்ணணும். தகுதி தராதாரம்ங்கிறத நீ எதை மீன் பண்ணி சொன்ன? இதை நீ ஃபர்ஸ்ட் டைம் சொல்லல, அதாவது போற புக்கில் ஃப்ளோவில் ஏதோ ஒரு டைம் சொன்னா இதை நம்ம வந்து கடந்து போயிடலாம். பட் ஆனால் இதை நீ 20வது டைம் சொல்லியிருப்ப. அதுவும் முக்கியமா ஒரு குறிப்பிட்ட சில கண்டஸ்டண்ட்டை பார்த்து மட்டும்தான் இதை நீ சொல்ற அப்படின்னா உன் மனசுல என்ன அழுக்கு இருக்கு, என்ன கேவலமான ஒரு இதுல வந்து நீ பேசுற அப்படிங்கிறத எனக்கு தெரியணும். இருந்தாலும் என்ன வெறியில இருக்கான், என்ன வெறியில இருக்காரு அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டுபிடிக்கணுமா இல்லையா நண்பர்களே? அது நம்மளோட கடமையா இல்லையா? ஏன்னா ஒண்ணு காமவெறி, இல்ல ஜாதி வெறி, இப்படிதான் போயிட்டு இருக்கு, இப்படிதான் போயிட்டு இருக்கு. இதை தான் நம்ம வந்து நம்மளோட புரிதலை நம்ம பார்க்கறது. இந்த இன்ட்ரோடக்ஷனை இவ்வளவு நீளமா போகுதுன்னு நான் எதிர்பார்க்கல. ப்ரோமோ 1ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி பார்ப்போங்க. இதுதான் நடந்துச்சு. இந்த வீட்டில் சாப்பிட்றது, தூங்குறது, திரும்ப அதே வேலையை பண்ணிக்கிட்டு இருக்க கண்டஸ்டன்ஸ் யார், 2 பேரை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கானா வினோத் படிக்கிறாரு. அதுல ரம்யா ஜோ வந்து சொல்றாங்க. ஏன்ச்சு யாரை சொல்றாங்கன்னா, நம்மளோட தண்ணீர் பழமும் பார்வதியும் தான் சாப்பிட்றது தூங்குறது இதே வேலையா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பனா இவங்க ஒழுங்கா இருக்காங்களான்னு கேட்டா இவங்களுமே ஆல்மோஸ்ட் தூங்கிட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் டாஸ்க்குன்னு வந்தா டாஸ்க்ல விளையாடுறாங்க. அந்த ஒரு இதை கூட பண்ணல இந்த 2 பேர் அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. நீங்க திவாகரும் சரி பார்வதியும் சரி டாஸ்க்ல எந்த அளவுக்கு வீரியமா செயல்பட்டு இருக்கிறாங்க. சரி ஓகேங்க, தண்ணீர் பழத்தை கூட விடுங்க, டாஸ்க்ல வந்து அவருக்கு வந்து ஒரு முடியல, அவரால் பண்ண முடியலன்னு வச்சுக்கலாம். நம்ம பார்வதியில என்ன பண்ணாங்க, இது வரையும் டாஸ்க்ல என்ன பண்ணியிருக்காங்க நீங்க சொல்லுங்க. சரி ஓகே, சாப்பிட்றது தூங்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இவங்க என்ன வேலை செஞ்சு பார்த்துறீங்க? டாஸ்க்கை விடுங்க, 2 பேரும் வேலை செய்யும் போது தண்ணீர் பழத்துக்கிட்ட நீ ஏதாச்சும் ஒரு நீ லாஸ்ட் 3 வாரத்தில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பார்த்துறீங்களா? லாஸ்ட் 3 வாரம் வந்து இவர் என்னதான் சூப்பர் டிலக்ஸ் வீட்டில் இருந்தாலும் வேலை வாங்குறது ஒரு வேலை தானே, அந்த வேலையை பண்ணி பார்த்துறீங்களா? சம்மந்தம் இல்லாமல் லூசு மாதிரி போயிட்டு கேமரா முன்னாடி நின்று ரீல்ஸ் பேர் போடுறேன் அப்படிங்கிற பேர்ல மக்களை கொலையா கொல்றீங்க. நீங்க பண்ண ஒரே ஒரு வேலை அதுதான்.
அதுக்கப்புறம் வந்து இந்த ஆள் சண்டை போட்டதெல்லாம் நீ பார்த்துருப்பீங்க. இந்த ஆள் போட்ட சண்டையில 50% சண்டை சோத்துக்காக சண்டை போட்டிருப்பார். நீங்க நல்லா நல்லா நோட் பண்ணி பாருங்க. 50% சண்டை வெறும் சாப்பாட்டுக்காக சண்டை போட்டிருப்பாரு. ரெண்டாவது பார்வதி, இவங்க வந்து மற்றவங்க வேலை வாங்குறதுல நல்லா வேலை வாங்குவாங்க. இவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுத்தா ஐயோ எப்பா என்னால் முடியாது, என்னால் இதை எப்படி பண்ண முடியாது, என்னால் அதை எப்படி பண்ண முடியாது அப்படிங்கிற பேரில் கண்டென்ட் கொடுக்குற பேரில் வேலையே செய்ய மாட்டாங்க. சரி, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிட்றது தூங்குறது. அப்படின்னா கரெக்டாக தானே கணிச்சு தரமா சொல்லிடுறாங்க. ரமேஜும் கணிச்சு தான் சொல்லிடுறாங்க. இது சொல்லிட்டு போன உடனே வாட்டர்மேன் அவர் யாரும் குறை சொல்லிடக்கூடாதுங்க. சொன்ன உடனே அதுவும் முக்கியமாக ரம்யாவோ கானா வினோத்தோ இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்கன்னா வச்சுக்க, அவங்களோட தகுதி தராதரத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருவான் தண்ணீர் பழம். உடனே நீ தான் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற அப்படின்னு சொல்லி சொல்ல, அது ரம்யாஜோ வந்து பேச ஏய் ஏய் அப்படின்னு சொல்லிட்டு போவார். இந்த ப்ரோமோ முடியும் போது வா போன்லாம் இருந்தாலும் பேசுறாங்கல்ல, அதெல்லாம் ஏன் பேசுறாங்கன்னு கேட்பான்ல. ஏய்னு பேசுறது மட்டும் கரெக்டாங்களாங்க? ஏய்னு பேசுறியே, ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு ஒரு கான்வர்சேஷன் போகும்போது, ஒரு ஆர்குமெண்ட் போகும்போது ஏய் ஏய்ன்னு சொல்லி ட்ரிகர் பண்ணி விட்டுறது, அவங்க வார்த்தை விடுறது, உடனே வார்த்தை விட்டுறது அவங்க தான் தப்புன்னு சொல்லிட்டு வீக்கெண்டில் VijaySethupathi அவங்கள போட்டு கிழிக்கிறது, நம்மால் வந்து சேஃப் ஆயிடுறது. இப்போ இங்கே இந்த ஷோல ட்ரிகர் பண்ற வந்து நல்லவனாயிடுறான், ட்ரிகர் பண்ணிட்டு அதனால ட்ரிகர் ஆன வந்து கெட்டவனாயிடுறான். இப்படிதான் பல பேர் கெட்டவனை சுத்திட்டு இருக்கான், இன்க்ளூட் எஃப்ஜே ஆல்சோ. அவன் என்ன பண்றான், சும்மாவா இருந்தான், நேத்திக்கு கனியும் நீ கட்டி பிடிக்கிறது எனக்கு ஆக்வர்டா இருக்குன்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் வந்து அடிச்சிருவேன். அதை கண்டிப்பார் VijaySethupathi. நீங்க வேணா பாருங்க, இந்த வீக்கெண்ட்ல வந்து எஃப்ஜேவை கண்டிப்பாரு. பட் ஆனால் தண்ணீர் பழத்தை கண்டிக்க மாட்டாரு. ஏன்னா ஒரே ஊருக்காரவருங்க, ஒரே அவங்களாம் வந்து ஒரே ஊருக்காரவங்க. அவங்களுக்கு ஒண்ணுன்னா இவர் நிக்கணும், இவருக்கு ஒண்ணுன்னா அவங்க நிக்கணும். அதனால ஒரு ஃபேவரிசம் இருக்க தான் செய்யும். அப்படியே உடனே வந்து தகுதி, உன்னோட தகுதி தராதாரம் என்னன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படின்னு சொல்றாரு. ரமேஜோவை பார்த்துட்டு நம்மளோட தர்பீஸ் வந்து சொல்றாப்ல. இதுலதான் வந்து சபரி உள்ள என்டர் ஆகிறான். சபரி வந்து நிறைய இடத்துல எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நாட்டாம் பண்ணிட்டு சும்மா என்னடா வெட்டி நான் பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. பட் ஆனால் இந்த இடத்துல கரெக்டா வந்து கேட்டான், என்ன தகுதி தராதாரம், உனக்கு என்ன தகுதி தராதாரம் இருக்கோ அதே மாதிரி தான் அந்த பொண்ணுக்கு தகுதி தராதாரம் இருக்கு. உடனே உடனே நீ குருபேசம் சேர்ற வாட்டர்மெலன் சபரியை பார்த்து குருபேசம் வர, இவரை கேள்வி யாரும் கேட்டக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு பேர் கேள்வி கேட்டா நீ வந்து பயாசடா இருக்க, நீ குருபேசம் பண்ற அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறது. என்ன என்ன விதமான மனநிலை இதெல்லாம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உடனே அவன் வந்துட்டு அவ வந்து என்னை வந்து வாணி பூன்னு பேசுறான், நீ ஏன்னு பேசுறதெல்லாம் வந்து சரியா வாட்டர் மிலான், நீ ஏன்னு சொல்ற, போடின்னு சில நேரத்தில் வந்து வார்த்தை விட்டுருக்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கரெக்டா? உடனே வந்து சபரி வந்து என் தங்கச்சிக்கு ஒண்ணுன்னா நான் கேட்பேன்டா அப்படின்னா, நான் தங்கச்சியை வந்து நான் கேட்கணும் அப்படின்னா குருபிசம்னா அந்த குருபிசம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வேற லெவல்ல இருந்து ஒரு செம்மையா ஒரு ஸ்பீச் கொடுக்குறான். பட் ஆனால் இந்த ஆள் காதுலே வாங்க மாட்டாரு. சபரி எத்தனை நாளா வந்து தலையை தூக்கி ஆச்சுட்டு ஆடினார்ல, இப்ப சபரி சொன்னாலுமே கேட்க மாட்டாரு. இவருக்கு ஒரு வெறி இருக்கு, அந்த வெறி வந்து மூளைக்கு ஏறி விட்டது. அந்த வெறியினால இப்படி சுத்திக்கிட்டு இருக்காப்ல. இதே வீக்கெண்ட்ல VijaySethupathi ஊருக்காரன் அவங்கக்காரன் இவங்கக்காரன்னு சொல்லிட்டு பார்க்காம கண்டிக்கணும் கூப்பிட்டு.
கூப்பிட்டு கண்டிக்கணும். வாட்டர்மெலனை கூப்பிட்டு தெளிவாக அவருக்கு எடுத்து சொல்லணும். அவர் வந்து நடிக்கல நண்பர்களே, அவரோட ரியல் கேரக்டரே இதுதான், அவரோட தகுதி தராதரமே இதுதான், இந்த பிக் பாஸோட தகுதி தராதரமே இதுதான். இந்த மாதிரி ஒரு கேவலமான சில கண்டஸ்டன்ட்லாம் உள்ள போட்டு இந்த பிக் பாஸோட தகுதி தராதரமே வந்து ரொம்ப தவழ்ந்துகிட்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு பார்த்தா ஒரு புரிதல் ஏற்படுது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.